Hi friends, welcome to sheeja lifestyle. இன்றைக்கி நான் என்ன சமையல் பண்ணேன், மாடி தோட்டத்தில் என்ன பண்ணேங்கிறத ஒரு சின்னதாக ஒரு வீடியோவாக பார்த்துடலாம். மரவள்ளி கிழங்கு வாங்கினேங்க. மரவள்ளின்னு சொல்லலாம், மர்ச்சினின்னு சொல்லலாம். நாங்கள் மர்ச்சினின்னு சொல்லுவோம், குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, கப்பைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். இதுதாங்க நிறைய நாளாகவே வாங்கணும், அதுக்கு வாங்கி அதுக்கு கூட உள்ள ஒரு ஐட்டத்தை பண்ணி சாப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் திருப்தி. அதனால் அது கிடைக்கும் வர நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சண்டே ஆனனால வாங்கினேங்க, கிழங்கு வாங்கினேன். ஆனால் அந்த கிழங்குல ஒரு மாதிரி ஒரு நீல ஒரு கருப்பு கலரில் சைடில் வரும் பாருங்கள். இந்த கிழங்கெல்லாம் சில டைம் நமக்கு நல்லதாக பார்த்து வாங்க முடியாது. இங்கே ஊர் சைடுனா பிடுங்கி உடனே வருவாங்க, இல்லைன்னா பிடுங்குற இடத்துல வச்சே எங்களுக்கு வாங்கலாம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இருக்கும் அங்கெல்லாம். பாருங்களேன், நான் வெட்டி போடக்கூடிய டைம் அந்த கிழங்கு ஒரு ஒரு கலரில் தான் இருக்குது, நிறமாக இருக்குது. பார்த்து வாங்க தெரியலங்க. வாங்கினா கூட நல்லதாக வாங்கினா கூட, ஒடிச்சு பார்த்து வாங்கினா கூட சில டைம் இப்படி தான் இருக்குது சில கிழங்குல எல்லாம். ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாங்கி ஆசைக்கு சாப்பிட்டுக்க வேணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். பரவாயில்ல, ஒன்றும் அவ்வளோவா கொஞ்சம் லைட்டாக தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் நல்லா தான் இருந்துச்சுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆனதுனால இன்றைக்கி நான்வெஜ் தான் வீட்டில். சிக்கன் தான் எடுத்து பண்ணது. சிக்கன் கூட தான் இந்த மரவள்ளி கிழங்கு மரச்சினி மயக்குனதுங்க. அது சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு எங்கள் ஊர் சைடு மயக்குவாங்க அந்த கிழங்க. முறிச்சு அவிக்கிறதுங்கிறது துண்டு துண்டு பீஸாக போட்டு முறிச்சு அவிக்கிறது, அதை அப்படி சொல்லுவோம். இது மயக்கிறது சின்ன சின்ன பீஸாக போட்டு மயக்கி எடுப்போம். அதுக்கு சின்னதாக ஒரு மசாலாவும் போட்டு பண்ணி எடுப்போம். அந்த மயக்கி எடுத்துக்கிட்டு அது கூட அந்த சிக்கன் குழம்போ இல்லைன்னா மீனோ வச்சு சாப்பிடக்கூடிய ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சாப்பாடு ரொம்ப கம்மியாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி கிழங்கு இருக்கனால சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து பண்ணியிருக்கேன். இதையும் அதையும் மாதிரி சாப்பிடக்கூடிய டைம் நமக்கு சாப்பாடு அவ்வளோவா சாப்பிட தோணாது, ஈக்குவல் ஆயிரும். அதுக்கு கூட ஸ்வீட்டு கேசரி பாத்து சைடில் இருக்குது பாருங்கள், ஒரு சின்ன பிளாக் கலர் கப்பில் ஃப்ரெண்ட் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க கோவாக்காரங்க. ஸ்வீட்டு கேசரி அதையும் கூட சைடில் வச்சுக்கிட்டு ஸ்வீட்டு சாப்பிட்லாம் சொல்லிட்டு அதையும் நான் வச்சுருக்கேன். இன்றைக்குள்ள எங்கள் சாப்பாடு இதுதாங்க. கிழங்கு மயக்குனது, சிக்கன் ஃப்ரை பண்ணது, சாப்பாடு, அப்புறமா சிக்கன் கிரேவி. இந்த சாப்பாடும் அந்த மயக்கின கிழங்கையும் விரவி அந்த சிக்கன் குழம்பையும் வச்சு விரவி சாப்பிடக்கூடிய டைம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டேஸ்ட்டுங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் இந்த டேஸ்ட்டு, நாங்கள் இப்படி சாப்பிடுவோம். இதுக்கு கூட மீன் குழம்பு வச்சுருந்தா கூட மீனும் சாப்பாடும் மீன் குழம்பும் ஊற்றி விரவி அப்படியும் சாப்பிடுவோம். ஒவ்வொரு ஊர் கலாச்சாரம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் ஊர் கலாச்சாரம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கிடச்சனால விரும்பி சாப்பிட்டேன் மனசார. அதே மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு இன்றைக்கி மாடி தோட்டத்தில் போயிட்டேன். சாயங்காலம் ஆயிடுச்சு. மாடி தோட்டம் போகக்கூடிய டைமே இருட்டிரும், அதெல்லாம் மழை துள்ளி போட்டுரும். கொஞ்சோண்டு விதை இருந்துச்சு, அந்த விதையை நுள்ளி அப்படியே பக்குவமாக எடுத்துக்கிட்டேன். அதுலேயும் ஒன்று ரெண்டெல்லாம் அழுகி போயிடுச்சு. ஏன்னா மழை துள்ளி போட்டுக்கிட்டே இருக்கறனால விதையை எடுக்காமல் விட்டனால கொஞ்சம் அழுகியும் போயிடுச்சு, ஒன்று ரெண்டு கிடச்சிருச்சு. இது மார்னிங் க்ளோரி விதைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.